Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவர் வச்சு ஒரு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணி தோலெல்லாம் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு வெங்காயம். இதில் பச்சை மிளகா வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பூண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா இது வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மல்லித்தூள். இது இது வந்து தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருங்க. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். பச்சை மிளகா அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ பூண்டு வந்து ஒரு மூணு பல்லு நான் பூண்டு கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயும் சேர்த்துருங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்போ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வெங்காயம் சேர்த்துடலாம்.